இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்பதான் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப். ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம திருச்சி துறையூர் போகிற வழியில் திருவெள்ளறைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து தேர் திருவிழா. ஸோ நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். அண்ட் ஏரியா ஃபுல்லாக அவ்வளோ கடைகள் இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மறக்காம தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். தேர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு மேலே தான் இடத்துல இருந்தே மூவ் ஆச்சு. சன்னக்கட்டை போட்டு போட்டு தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பாய்ஸ்லாம் வந்து ஏறி அந்த ப்ரெஷர் கொடுத்து அந்த கட்டையை வந்து கீழே இறக்குனதுக்கப்புறம் அந்த தேரோட வீல் வந்து லைட்டாக கொஞ்சம் மூவ் ஆகுது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா காளவாய்ப்பட்டி பாய்ஸ் கேங்கும், அந்த சைடு பார்த்தீங்கன்னா பூனாம்பாளையம் பாய்ஸும் வந்து தேர் அந்த சன்னக்கட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. வெயில் கொளுத்துற வெயிலுங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நம்மலாம் நின்று வேடிக்கை பார்க்கும்போதே நம்ம வந்து வேர்த்து விறுவிறுத்தோம். பட் பார்த்தீங்கன்னா பசங்களாக இருக்கட்டும் இல்லை பக்தர்களாக இருக்கட்டும், அந்த வெயிலை பொருட்படுத்தாமல் வந்து அந்த தேர் வந்து போகிறதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் பாய்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. அந்த சன்னக்கட்டை ஏறி அதில் வந்து ஃபுல்லாக ப்ரெஷர் கொடுத்து மூவ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த தேர் மூவ் ஆகுது. Hi boys, hi hi hi. அதில் வேறு நம்ம வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு ஒரு சில பாய்ஸ்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஹாய் சொல்லிட்டு. அண்ட் செம்ம வைபாக இருந்தது. இந்த திருவெள்ளரை பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய வில்லேஜில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து சென்டர் பாயிண்டாக அமைஞ்ச கோவில் திருவெள்ளரை கோவில். இந்த திருவெள்ளரை கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலுங்க. வினைகள் தீர்க்கும் திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் கோவில். நினைத்தாலோ தரிசித்தாலோ பெயரை சொன்னாலோ முக்தியை அளிக்கும் திருவெள்ளரை திருக்கோவில் திருவரங்கத்திற்கு இணையான பெருமை கொண்டது என்பார்கள் பெரியோர்கள். அட, இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா? பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஆன்மா பிறப்பதும் மறைவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பிறப்பெடுத்து ஜீவன் மறைந்ததும் வைகுந்த வாசலை நோக்கி செல்கிறது. அப்போது அங்கு அந்த ஆன்மாவின் பாவ புண்ணிய கணக்குகள் விசாரிக்கப்படும். அநேக புண்ணியங்களை செய்த ஆன்மா வைகுந்தத்தில் அனுமதிக்கப்பட்டு பரமபதத்தை அடையும். பாவம் செய்த ஆன்மாக்கள் நரகத்துக்கு அனுப்பப்படும் என்பது நம்பிக்கை. பாவங்கள் செய்த ஆன்மா என்றாலும் பரம்பொருளின் கருணையால் இறுதி வாய்ப்பாக இந்த கேள்வி கேட்கப்படும். பூலோக வைகுந்தமாம் திருவெள்ளறையின் திருக்கோபுரத்தை தொலைவிலாவது தரிசித்த புண்ணியம் உமக்குண்டா? ஆம் என்று அந்த ஆன்மா கூறினால் அந்த ஆன்மா உடனே வைகுந்தத்தில் அனுமதிக்கப்படுமாம். ஆஹா ஆஹா, என்ன அருமை, என்ன அருமை! நினைத்தாலோ தரிசித்தாலோ பெயரை சொன்னாலோ முக்தியை அளிக்கும் திருவெள்ளரை திருக்கோவிலின் பெருமை இவ்வளவு இருக்கின்றதா? சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் இது நான்காவது திருத்தலம். திருமகள் சேத்திரம், ஸ்வேதகிரி, நீலிகாவனம், வராகபுரி, உத்தம சேத்திரம், ஹிதேசேத்திரம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது திருவெள்ளரை. சிபி மன்னன் காலத்தில் திருமாலோடு மூவாயிரத்தி எழுநூறு வைஷ்ணவ பெரியோர்கள் வாழ்ந்த தலம் இது. கேட்கறதுக்கே எவ்வளோ இனிமையாக இருக்குல்ல. திருவெள்ளரையில் இவ்வளோ சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கே இப்போதாங்க தெரியுது. நம்மளை சுற்றி நிறைய புண்ணியங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் வந்து நன்மைகள் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம தான் தேடி போகணும், நம்மளை தேடி வராது. இந்த கோவிலில் இந்த தேர் திருவிழா அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ கோலாகலமாக நடந்தது. பக்தர்கள் வந்து வெயிலை பொருட்படுத்தாமல் அவ்வளோ தூரம் சிறப்பித்து இந்த தேரை வந்து மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தேர் வந்து வடம் பிடிச்சி இழுக்கவே லேட் ஆயிடுச்சு. அட் the same time இந்த தேர் வந்து சுற்றி நிலைக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாய்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக வைபாக ஜாலியாக வந்து தேர் திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு எனர்ஜெட்டிக்காக நமக்கே ஒரு ஒரு ப்ளசன்ட் வைபாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. ஏராளமான மக்கள்கள், அதாவது நம்ம பார்க்கும்போதே வந்து ஒரு இடத்துல கூட கேப் இருக்காத மாதிரி அவ்வளோ கும்பல் அலைமோதுச்சு. அண்ட் இதில் குழந்தைங்க, பெரியவங்க அண்ட் யங்ஸ்டர்ஸ்னு எல்லாருமே வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. இந்த தேரோட கட்டமைப்புகள்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த குட்டி குட்டி ஸ்டேச்சூஸ், அந்த இந்த தேரோட அமைப்பு பாருங்களேன், அந்த உட்டன்லேயே வந்து இவ்வளோ தூரம் வந்து செதுக்கி இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். மேலே வந்து அர்ச்சகர்கள்லாம் இருந்தாங்க. வாழைத்தார், வாழை மரம் கட்டி அந்த ஒரு பெரிய பெரிய மாலைகள்லாம் வந்து அவ்வளோ அழகாக வந்து சாத்தி தேர் பார்க்கறதுக்கே வந்து காண கண் கோடி வேணுமே அப்படின்ற மாதிரி ஒரு அழகு பூர்வமாக இருந்தது. செந்தாமரை கண்ணன் என்னும் அழைக்கும் இந்த கோவிலின் பெயர் நாமம்தான் என்ன? மாலவனின் பக்தனான சிபி மன்னன் இங்கு வந்திருந்த போது அவனுக்கு வராகமூர்த்தி அருள்காட்சி தந்து ஆட்கொண்டார். அப்போது மார்க்கண்டேய மகரிஷியின் ஆணைப்படி இங்கு திருமாலுக்கு பிரம்மாண்ட ஆலயம் எழுப்பி வழிபட்டான் சிபி. திருமகள் தவமிருந்து பெருமாளை அடைந்த தலமும் இது. இங்குள்ள பெருமாள் ஸ்ரீ புண்டரிகாட்ச பெருமாள் எனப்படுகிறார். ஆம், அழகிய தாமரை கண்களை கொண்டவர் இவர். கருவறையில் நின்ற திருகோலத்தில் கிழக்கு திருமுக மண்டலமாக காட்சி தருகிறார் ஸ்ரீ புண்டரிகாட்ச பெருமாள். பெருமாளுக்கு அருகே சூரிய சந்திரர் சாமரம் வீச கருடனும் ஆதிசேஷனும் நின்ற திருகோலத்தில் பெருமாளை வணங்கிக் கொண்டிருக்கின்றனர். பெருமாளின் திருவடியில் மார்க்கண்டேயர் தவம் செய்யும் கோலத்தில் அமைந்துள்ளார்.
தேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி நகர்ந்துட்டு இருக்கு. சரி ஓகே, நம்மளும் தேர் பின்னாடி போவோம், கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி வந்தேன். பட் நம்ம இதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டோம், நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து எனக்கு கேட்டுகிட்டே இருந்தது. செம்ம வெயிலுங்க, அவ்வளோ ஸ்வெட்டானது. பட் இதெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்கள் வந்து வடம் பிடிச்சி தேரை வந்து இழுத்துட்டு இருந்தாங்க. தக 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 நெருப்பு மாதிரி கொழுந்து விட்ட வெயிலுங்க. ஆனால் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா செப்பல் வியர் பண்ணாமல் அவங்களோட பக்தியில் தேரை வந்து வடம் பிடிச்சு இழுக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அண்ட் இது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த தேரோட வந்து வீதி உலா சுற்றி வந்தாங்க. அண்ட் பாய்ஸ்லாம் கேங் கேங்காக சுற்றிட்டு இருந்தாங்க. அண்ட் இது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து வழிநீள வந்து அந்த வடம் பிடிச்சி இழுத்துட்டு வரும்போது அங்கங்கே வந்து தண்ணீர் மோர் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு இன்ச்சாக தான் மூவ் ஆனுச்சு. அண்ட் அந்த சன்னக்கட்டை வச்சு மூவ் பண்ணிகிட்டே வந்தாங்க. அந்த தேரை வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணுறதும், அப்புறம் பாய்ஸ் வந்து அதை ஃபோர்ஸ் கொடுத்து சன்னக்கட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறதும் இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியாக இருந்தது. வெயில் வந்து கொளுத்துற வெயில், அதை வந்து நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், பசங்களோட டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நனைஞ்சே போயிடுச்சு. அந்த அளவுக்கு வெயில் இருந்தது. கால்லாம் வந்து பொடியான பொடி, அப்படி வந்து ஒரு நெருப்பான ஒரு கொதி கொதிச்சிட்டு இருந்தது. அண்ட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து அங்கே இருக்க மக்கள் என்ன பண்ணியிருக்கலாம்னா, அந்த தேர் சுற்றி வர்றச்ச கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒவ்வொரு குடம் தண்ணி ஒவ்வொரு வீட்டில் ஊற்றிருந்தானா கூட அந்த சூடு வந்து அந்த அளவுக்கு தெரியுமா அப்படின்றது தெரியல. அண்டு திருவெள்ளரை தேர் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அண்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து இந்த வீதியை வந்து சுற்றி வர்றதுக்கு செவன் தேர்ட்டி ஃபைவ் ஆன காரணத்தினால் நம்மளால் வந்து இதுக்கு மேலே இருந்தோம் அப்படின்னா டைம் ஆகிடும், நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஒர்க் இருக்குது, ஸோ கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் பக்தர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்தேன். பாய்ஸ்க்கு, தேர் தள்ளின பாய்ஸ், அப்புறம் வந்த மக்களுக்கெல்லாம் வந்து புளிப்பு மிட்டாய் வந்து நான் கொடுத்தேன். ஸோ இந்த கிரெடிட் யாரை போய் சேரும் அப்படின்னா ராஜப்பா அண்ணாக்கு தான் போய் சேரும். அண்ட் அங்கே எதுக்காக அந்த மிட்டாய் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த மிட்டாய் கொடுத்தோம். பட் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, நான் தேர் திருவிழாக்கு வந்ததே வந்து எங்கள் அண்ணா பொண்ணுக்கு அந்த பாசி, கிளிப்பு, வளையல் இதெல்லாம் வாங்கலாம், அப்படியே நமக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். பட் வந்து கடைவீதி சுற்றுறதுக்கு கூட எனக்கு டைம் இல்லை. ஏன்னா இந்த தேரை பார்த்து நான் அப்படியே ஆச்சரியமாயி நின்றுட்டேன். மக்கள் கும்பல் அவ்வளோ தூரம் போயிட்டே இருந்தாங்க. பட் நான் பிளான் பண்ணி வந்தது என்ன அப்படின்னா, நம்ம வந்து தேர் சுற்றி வந்து நிலையில நிற்கிற வரையில் நம்ம எடுக்கணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். பட் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா எல்லோரும் வந்து சாப்பிட போயிட்டாங்க. ஓகே, நம்மளும் போய் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன் மக்களே.
அண்ட் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், செம்ம ஃபன்னாக இருந்திருக்கும். அண்ட் நம்ம வந்து பார்க்குறப்ப வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், பட் இந்த கோவிலோட கட்டமைப்புலாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. மதில் சுவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமிப்பாகவும் இருக்குது. பாறைகள்லாம் வந்து சுற்றி பாறைகள் இருக்கிறதுனால இந்த திருவெள்ளரை ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து தகதகன்னு வெப்பத்தை வந்து அதிகளவு உமிழக்கூடிய ஒரு பூமியாக தான் இருந்துகிட்ருக்கு. தேர் பார்த்தீங்கன்னா இதை சுற்றி இந்த வீதி வழியாக வரணும். நைட் ஆயிடுச்சு, செவன் தேர்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. நான் வந்து த்ரீ ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டேன், because late ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. அண்ட் மக்கள் கும்பல் வந்துட்டு போயிட்டும் தான் இருந்தாங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. திருவெள்ளரை தேர் திருவிழா ரொம்ப கோலாகலமாக செம்மையாக இருந்தது. ஊர் பொதுமக்கள், பக்தர்கள், Kalavaipatti boys and Poonampalayam boys and சுற்றி இருக்கக்கூடிய வில்லேஜில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க. அண்ட் கோவில் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான விஷஸ் போட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லவ் you all மக்களே.